நமஸ்காரம். தமிழகத்தின் பெருமையை உலகிற்கு எடுத்துச் சென்ற சென்னைக்கு பக்கத்தில் இருக்கிற மகாபலிபுர சிற்பங்களின் ஆறு ஹைலைட்ஸ் என்னென்னு தெரியுமா? முதலாவது, சுமார் ஆயிரத்தி நானூறு வருடங்கள் பழமையான சிற்பங்கள். அனைத்தும் ஒற்றைக்கல்லில் செய்யப்பட்டவை. பெரிய பாறைகளை வெட்டி எந்த இணைப்பும் இல்லாம கோவில்களாகவும் சிற்பங்களாகவும் வடிவமைத்து உள்ளனர். இரண்டாவது, இங்குள்ள அர்ஜுனன் தவம் அல்லது கங்கையின் அவதாரம் என்று சொல்லப்படும் சிற்பம் சுமார் நூறு அடி நீளம் கொண்ட ஒரே பாறையில் செதுக்கப்பட்டுள்ளது. சிற்பத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட உருவங்கள் இடம்பெற்றுள்ளன. கங்கை பூமிக்கு இறங்கும் புராண கதை உயிரோட்டத்துடன் காட்டப்பட்டுள்ளது. மூன்றாவது, கிருஷ்ணரின் வெண்ணெய் உருண்டை என்று சொல்லப்படும் வானிரை கல். இந்த பாறை சுமார் ஆறு மீட்டர் உயரமும் ஐந்து மீட்டர் அகலமும் கொண்ட ஒரு பெரிய கல். சாய்வான மலைப்பாறையின் மேல் எந்த ஆதாரமும் இல்லாம நூற்றாண்டுகளாக சமநிலையில் நிற்கிறது. இதன் எடை சுமார் இருநூத்தி ஐம்பது டன் என்று கூறப்படுகிறது. இயற்கை விதிகளுக்கு சவால் விடும் வகையில் இந்த பாறை நிலை பெற்றிருப்பது பார்ப்பவர்களை வியப்பில் ஆழ்த்துகிறது. நான்காவது, ஒரே பாறையில் செதுக்கப்பட்ட பஞ்சரதங்கள். பஞ்ச பாண்டவர்கள் மற்றும் திரௌபதியின் பெயர்களால் அழைக்கப்படும் இந்த ஐந்து ரதங்கள் ஒன்றொன்றும் வேறுபட்ட கட்டிட அம்சங்களுடன் பின்னாளில் கோவில்களுக்கு மாதிரியாக புரோட்டோடைப்பாக அமைந்துள்ளன. ஐந்தாவது, கிருஷ்ண மண்டபம். கிருஷ்ணன் கோவர்த்தன மலையை தூக்கும் காட்சி, கிராமிய வாழ்க்கை அழகாக சிற்பங்களில் சித்தரிக்கப்பட்டுள்ளது. ஆறாவது முக்கியமான இடம் கடற்கரை கோயில், ஷோர் டெம்பிள். கடலுடன் பேசும் கோவில். கடலின் அலைகளை எதிர்கொண்டு பல்லாயிரம் ஆண்டுகளாக திடமாக நிற்கும் இந்த கோவில் பல்லவர்களின் கட்டிடக்கலையின் உச்ச சாதனையாகும். இந்த சிற்பங்களின் மற்றொரு முக்கியத்துவம், அவை பேசும் கதைகள் எழுத்துக்கள் இல்லாம காட்சிகள் மூலமாவே புராணங்களையும் தர்ம நெறிகளையும் மக்களுக்கு எடுத்துச் சொன்ன காட்சி மொழிதான் இந்த மகாபலிபுர சிற்பங்கள். இந்த தனித்துவம் காரணமாக தான் மகாபலிபுரம் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இவை தவிர இங்குள்ள வாராகி குகை கோவில் விஷ்ணு வாராக அவதாரத்தை மையமாக கொண்டது. வராகரின் சிற்பம், துர்கா மகிஷாசுர மர்த்தினி உள்ளிட்ட தெய்வ சித்திரங்கள் பாறையில உயிர்ப்புடன் செதுக்கப்பட்டுள்ளன. இன்னொரு முக்கியமான இடம் ஸ்தலசயனப்பெருமாள். பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த கோவில் அறுபத்தி மூணாவது திவ்ய தேசம். பெருமாள் பாறை மேல் சயன கோலத்தில் உள்ள பூதத்தாழ்வார் அவதார ஸ்தலம் இது. திருமணத்தடைகள் நீங்க இங்கே வழிபாடு செய்யப்படுறது. ஆயிரம் ஆண்டுகள் கடந்தும் அழியாமல் நிற்கும் கலை. ஒவ்வொரு சிற்பமும் ஒவ்வொரு கதை சொல்றது. மாமல்லபுரம் நம் பாரம்பரியத்தின் உயிருள்ள சாட்சி. இந்த மாதிரி பயனுள்ள தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. நன்றி.